ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்துட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து வந்த அடுத்த நாளே நாங்கள் உடனே கிளம்பி தம்பிக்கு ஸ்கூல் அட்மிஷன் ஒர்க்குக்காக ஸ்டார்ட் பண்ணி போன vlog தாங்க பார்க்க போகிறோம். வீடு ரொம்ப குப்பையாக தாங்க இருக்குது. இருந்தாலுமே க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ டைம் இல்லை. ஏன்னா தம்பிக்கு வந்து ஸ்கூல் அட்மிஷனுக்கு இன்றைக்கி டேட்டுக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து காரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கேருந்து வந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம். மார்னிங் வந்து எல்லோரும் எந்திரிச்சதே பார்த்துட்டிங்கன்னா 10 o'clock கிட்ட ஆயிடுச்சு. எந்திரிச்சிட்டு ஆளுக்கு ஒரு தோசை அந்த மாதிரி தான் சாப்பிட்டோம். லைட்டாக வந்து ஹெட்டேக் இருந்ததுனால போகிற வழியில் டீ சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப முன்னாடி வந்தால் தான் கடை இருக்குது. சரி போகிற வழியில் டீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனோங்க. வீட்டிலேருந்து வண்டி எடுத்தோடனே ஃபஸ்ட்டு போய் நிறுத்தின ஸ்பாட் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா டீ ஷாப் தான். ஆளுக்கு ஒரு டீ சாப்பிட்டு அப்புறம் குட்டீஸ் வந்து எப்போவுமே அப்போ தான் சாப்பிட்ருந்தாலுமே ஸ்நாக்ஸ் பார்த்தா உடனே சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ குழந்தைங்க வந்து பப்ஸ் அது இதுன்னு வாங்கியிருந்தாங்க. சரி ஓகே அதையுமே ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் வந்து 10th முடிச்சுட்டு +1ல வந்து அட்மிஷன் பண்ணியிருக்கீங்க, யாரோட கிட்ஸுக்கெல்லாம் வந்து மார்க்கு கம்மியாக இருக்குது, யாரோட கிட்ஸ் எல்லாம் நினச்ச மார்க்கை ரீச் பண்ணிட்டாங்க, இது எல்லாமே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என் பையன் வந்து சொன்ன மார்க்கு அந்த அளவு தான் வரும் அப்படிங்கிறத அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு. அவர் எதிர்பார்த்த மார்க்கை அவர் வாங்கிட்டாரு. அதே மாதிரி 70% மேலே தாங்க வாங்கியிருக்கான். எங்களுக்கு அது ஓகேவாக தான் இருந்துச்சு, ஃபைன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்ட குரூப்புமே கிடச்சிருச்சு. ஸோ சார் வந்து ஹாப்பி, நான் +1 +2ல் மார்க் எடுத்துப்பேம்மா அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாங்க. ஏன்னா எப்போவுமே நான் வந்து ஒருத்தரோட லைஃப்பை வந்து மார்க் வந்து டிசைட் பண்ணவே பண்ணாது. நல்ல மார்க் வாங்குறவங்க வந்து சும்மா வீட்டில் இருப்பாங்க, ஜஸ்ட்டு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஹையர் பொசிஷனில் ஒர்க்கில் இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு குழந்தையோட லைஃபையுமே மார்க் வந்து டிசைட் பண்ணாதுங்கிறது என்னோட தாட்டு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸ்டடீஸ் ரொம்ப முக்கியம்தான், அதுக்காக படிப்பு மட்டுமே அவன் லைஃப்பை வந்து டிசைட் பண்ணுமானா அதுவுமே கிடையவே கிடையாதுங்க. பொது அறிவு நிறையா கற்றுக் கொடுங்க, எல்லாமே கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த வழியில் அவங்க வந்து வளர்ந்து வரட்டும். எந்த இடத்துலையும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணாதீங்க. ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணாங்க. என் தம்பி என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அதை தான் படிக்க வச்சாங்க. அதே அவனுக்கு என்ன தோணுச்சோ அதை தான் பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் எங்களை வந்து ரெண்டு பேர்த்தையுமே அப்படி தான் fly in your own wings அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. இப்போ அதே தான் நான் என் பையனுக்குமே நான் பண்ணுறேன். அட்மிஷன் போகணுன்னா எப்போவுமே அம்மாவோட தாங்க போவேன். ஏன்னா நான் வந்து இங்கேருந்து தம்பியை வந்து ஹாஸ்டல் மாற்றணும்னு சொன்னப்போவே அம்மா சொன்னாங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் வந்து இந்த ஸ்கூலில் விட்டு நானும் நானாச்சும் என் பேரனாச்சு அப்படிங்குவாங்க. அதனால ஸ்கூல் போகிறப்ப எப்போவுமே அம்மா கூட வருவாங்க. ஸோ இந்த இயருமே வந்துட்டு ஃப்ரெஞ்ச் எடுக்கலாமா தமிழ் எடுக்கலாமா இந்த மாதிரி ஆசிலேஷன் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி டிசைட் பண்ணி பிரின்ஸிபல் மேம் வந்து தமிழே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தமிழே போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அட்மிஷன் முடிச்சு கிளம்புறப்போ 4:30. எப்போவுமே நான் சின்னதுலேருந்து சாப்பிட்ற ஒரு கடை காந்திராம்ஸ். யாருக்கெல்லாம் உடுமல்பேட்டில் இந்த கடை தெரியும்னு சொல்லுங்கள். நான் என் பொண்ணு மாதிரி இருக்கப்ப இருந்து இந்த இது வந்து பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலுங்க.
இன்ஃப்ராவும் மாறல, எதுவுமே மாறல, இதே மாதிரி தான் இருக்கும் கடை. நான் குழந்தையா இருக்கப்போ எங்கள் டேடி கூட வந்து சாப்பிட்ட பெரிய ஹோட்டல். அப்போ நாங்கள் சின்னதாக இருக்கப்போ இதுதான் பெரிய ஹோட்டலாக இருந்துச்சு. இப்போவும் இது இப்படியே தான் இருக்குங்க. என் குழந்தைகிட்ட அந்த மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்டே சாப்பிட்ருந்தோம். அவன் அம்மா போதும்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு இங்கேருந்து நேரம் எங்கே கிளம்புனோன்னா பழனி தான் போயிருந்தோம். ஏன்னா சில பல வேண்டுதல் எல்லாம் வச்சுருந்தாங்க முருகன் கிட்ட. இவர் வந்து 10th வந்து இந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணால் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சில பல வேண்டுதல் இருந்துச்சு. சரி, அது எல்லாமே போய் thanks சொல்லிட்டு வந்துடலாம், அவனையுமே கூட கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்கேருந்து பழனி கிளம்பியிருந்தோம். நாங்கள் பழனி போய் ரீச் ஆகிறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 6:30 or 7 கிட்ட ஆகிடுச்சுங்க. 7 o'clock போயிட்டு சரி உன்னி வந்து படி ஏறி போகிறதுங்கிறதும் வந்து லேட் ஆகிரும், மழையுமே இருந்ததுனால விஞ்ச் எடுத்துட்டோம். பழனியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு புது ரூல்ஸ் வந்துருச்சு. என்னென்னா மொபைல்ஸோ இல்லை கேமராஸோ எதுவுமே அலோவ் பண்ணுறது கிடையாது. பயங்கர டைட் செக்யூரிட்டி பண்ணி தான் மேலேயே அனுப்புகிறாங்க. லாஸ்ட் டைம் கூட நாங்கள் வந்து மொபைல் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அவங்க வந்து இது பண்ணல, சர்ச் பண்ணதில் எடுக்கல. பட் இந்த டைம் வந்து மெட்டல் டிடெக்டர் மாதிரி ஒரு இது வச்சுட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றாங்கங்க. ஹைட் பண்ணி 2-3 பேர் கொண்டு வந்தவங்களையுமே லாக் பண்ணி வாங்கி வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் முன்னாடியே லாக்கரில் வச்சுட்டு தான் கிளம்பியிருந்தோம். இதெல்லாம் கண்கொள்ளா காட்சிங்க. என் பையனும் பொண்ணும் அடிச்சுப்பாங்க. பட் வந்து அதில் காரில் அப்படியே தூங்கிட்டு வந்தது, ஓ இதெல்லாம் நமக்கு நல்ல மெமரிஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுவுமே எடுத்து வச்சுருந்தோம். கோயிலுக்கு போய் மேலே சாமியெல்லாம் கும்பிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா டைம் வந்து 10 o'clock மேலே ஆயிடுச்சுங்க. அங்கேருந்து நாங்கள் திருப்பியும் கோயம்புத்தூர் போகணுங்கிறது வந்து சாத்தியம் இல்லை அப்படிங்கிறனால அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம், பொள்ளாச்சி வந்துட்டோம். பொள்ளாச்சி வீட்டுக்கு நாங்கள் ரீச் ஆகிறப்போ 3 o'clock இருக்கும்னு நினைக்கிறேங்க. 3 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து நைட் டின்னரே 12 o'clock தான் சாப்பிட்டோம். எந்த ஹோட்டலுமே கிடைக்கல. ஏன்னா 10 o'clockங்கிறப்பவே பழனி சைடெல்லாம் எல்லா ஹோட்டல் மேக்ஸிமம் ஹோட்டல்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. 10:45 சம்திங் ஆயிடுச்சுங்க. நாங்கள் வெளியே வரப்போ, சிட்டிக்குள்ளே வரப்போ 10:45 கிட்டே ஆயிடுச்சு. ஏன்னா மலையிலேருந்து இறங்கி வரப்போ நடந்து வரணும் இல்லைங்களா, அது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் மெதுவாக நடந்து வந்தோம். இதுக்கிடையில என் தம்பி கூட மலையிலேருந்து வீடியோ கால் வேறு பேசியிருந்தோம். எல்லாம் பேசிட்டு இறங்கி வந்தோம். இது ஏன் நான் இவ்வளோ சிரிக்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வீடியோவே ஆன் பண்ணாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் பையன் இதில் வேறு பைட் பண்ணி வேறு நீ வீடியோ எடுக்கிறியாம்மா, நீ ஆனே பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த வேலை வந்து ஒரு சின்ன இது இருக்கும் இல்லைங்களா, பேக்கர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பேக்கரியில் தான் வந்து எல்லோரும் veg noodles, veg rice, cauliflower rice அப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பியிருந்தோம். நாங்கள் நைட் டின்னர் சாப்பிட்றப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 12 o'clock ஆகிடுச்சு. ஆனால் பயங்கர பசி. ஏன்னா இந்த த்ரூ அவுட் டே வந்து ஃபுல்லாகவே நாங்கள் ஒன்லி டிஃபன் ஐட்டம் தான் எடுத்திருந்தோம். ரைஸு சாப்பிடவே இல்லை. மத்தியானமுமே 4:30 ஆகிடுச்சு அப்படின்ட்டு ரைஸ் வேணான்னு தோசை தான் சாப்பிட்ருந்தோம். மலை ஏறி இறங்குனதுலேயே எங்களுக்கு அது ஓகேவாகிடுச்சுங்க. அதனால 12 o'clock ஆனாலும் பரவாயில்ல பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தென் அம்மா வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க? உங்கள் குழந்தைகளெல்லாம் அட்மிஷன் போட்டுட்டிங்களா? ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உங்கள் பசங்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்களா? யார் யாருக்கெல்லாம் ஸ்கூல் வந்து செகண்ட் இயர் ஓப்பன் ஆகுது?
சில ஸ்கூல்ஸ் எல்லாம் 4, 6 அப்படின்னு சொல்லி டேட்ஸ் வந்து மாறி மாறி இருக்குது. யாருக்கெல்லாம் டேட்ஸ் எல்லாம் சஃபில் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அங்கேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். நாளைக்கான vlog நாளைக்கு பார்க்கலாங்களா? Thanks for வாட்சிங்.